ஹாய் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து எனக்கு காய்ச்சல். அப்போ நான் ஸ்கூல் போகலை. அம்மா எனக்கு தோடம்பழம் உரித்து தந்தாவா, அதனால் நான் தான் செய்ய போகிறேன். தோடம்பழத்தில் வந்து விட்டமின் சி இருக்குது. ப்ரெஷரில் ப்ரெஸ் ப்ரெஷர் குறைஞ்சாலாம் இது குடித்தா ப்ரெஷர் எல்லாம் கூடும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தோடம்பழத்தை ஒரு கிளாஸில் புளி சாறை புளி புளியோணும். வடிவாக நிறைய சாறு வரும். உங்களுக்கு தேவையான அளவை புளிஞ்செடுங்கோ. அதில் வந்து நிறைய சத்தான இதுகள் இருக்குது. இது குடித்தாலே வருத்தங்கள் எல்லாம் ப்ரெஷர் எல்லாம் கூடும். சளிக்கு நல்லம். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இதை நீங்கள் செய்து கொடுங்கோ. அடுத்ததாக நாங்கள் உப்பு போடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் சீனியும் போடுங்கோ. கொஞ்சம் சீனியும் போட்டுட்டு அடுத்து அந்த சா அதெல்லாம் அந்த மூண்டையும் கலந்து தண்ணிக்குள்ளே ஊற்றி அதை நல்லா கரைச்சி குடி குடிக்கணும். உங்களுக்கும் இப்படி ஏதாச்சும் காய்ச்சல் சளி எதுண்டாலும் நீங்களும் இப்படி செய்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.